ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா டை அடிக்கிறது வந்து நல்லது கிடையாது. அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மருதாணி போடுவாங்க. அந்த மருதாணி எப்படி போடணும், முறையாக வந்து போட்டிங்கன்னா நல்லா தலைமுடியில் வந்து இருக்கும். நீங்கள் டை போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நான் நல்லா ஷாம்புவை தேய்ச்சி தலையில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மருதாணி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள் வந்து டை அடிக்கும்போது டை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ஊடுருவாது. இல்லைன்னா உள்ளுக்குள்ளே ஊடுருவும்போது கெட்டது. இல்லை இந்த சில பேர் இந்த மருதாணி மட்டும் தேய்க்கிறவங்களும் தேய்ச்சிக்கலாம். அது வந்து மொதல் நாளே ராத்திரியே ஒரு இரும்பு பாத்திரத்தில் மருதாணி எடுத்து இந்த மாதிரி தண்ணியை நல்லா ஊற்றி அப்படியே வச்சுருங்க. மறுநாள் காலையில் அது வேறு எதுவுமே போடணும். மறுநாள் காலையில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு மட்டும் மேலால் அப்படியே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு நல்லா கலக்கிக்கணும். கலக்கிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்லையோ இல்லை கையால் ப்ரெஸ்லையோ இதில் கையாலேயோ நம்ம வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ நல்லா தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசும்போது தலைமுடி வெள்ளை முடி ஃபுல்லாகவே வந்து சிகப்பாக வந்து வந்துடும். சில பேர் ராத்திரி ஃபுல்லாக வைக்கிறாங்க. அப்படிலாம் வந்து கண்டிப்பாக வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தலையில் வைக்கவே கூடாது. இந்த மாதிரி இப்போ இரும்பு பாத்திரம் 2 மணி நேரம் வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ பகல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலையில் வச்சுட்டு நம்ம வந்து குளிக்கலாம். ராத்திரி ஃபுல்லாக தலையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இப்படி வைக்கும்போது தலைமுடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சிவப்பாயிரும். டை அடிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அதுக்கு அன்றைக்கி வந்து ஷாம்பு போடக்கூடாது. மருதாணி தேய்ச்சிட்டு ஷாம்பு தேய்ச்சி அந்த கலர் ஃபுல்லாகவே வந்து போயிடும். மருதாணி தேய்ச்ச மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலைமுடியை வேணும்னா நல்லா ஷாம்பு போட்டு அலசிட்டு அதுக்கு மறுநாள் வந்து டையை வந்து நீங்கள் வந்து அடிக்கிறவங்க அடிச்சுக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னா அப்படியே வந்து வச்சுக்கலாம். வெள்ளை முடி வந்து சிவப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து வெள்ளையாக வந்து தெரியாது. இதனால் வந்து டை அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உடல் அப்படியே உள்ளுக்குள்ளே போய் உடல் உறுப்பில் பாதிக்கும். இப்போ வந்து இப்படி தேய்க்கும்போது பாதிப்பு ஏற்படாது. இந்த மாதிரி ஒரு முறையிலையும் வந்து தேய்ச்சிக்கலாம். மருதாணி தேய்க்கிறது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டீ தூள், காப்பி தூள் அதெல்லாம் வந்து சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ராத்திரி வச்சு காலையில் நீங்கள் பார்த்தாலே வந்து தெரியும் உங்களுக்கு. அப்படியே அந்த சிவப்பு கலர் வந்து அப்படியே கையில் தேய்க்கும் போதே தெரியும். கை ஃபுல்லாகவே வந்து சிவப்பாயிரும் பாருங்கள். கை ஃபுல்லாகவே சிவப்பு கலரில் வந்து இருக்கும். அப்பயே தெரிஞ்சிடும். அந்த சிவப்பு நிறம் ஃபுல்லாகவே தலைமுடியில் வந்து ஒட்டிரும். இந்த மாதிரி முறையில் வந்து தேய்ச்சிக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.